தொகுதி மறு வரையறையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டுமென கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். இந்தி பேசும் மாநிலங்களில் தொகுதியை அதிகரித்து ஆட்சியை பிடிப்பதே பாஜகவின் திட்டம் என பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த்சிங் மான் குற்றச்சாட்டு. தொகுதி மறுசீரமைப்பு என்பது தென் மாநிலங்கள் மீதான அரசியல் தாக்குதல் என கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் காட்டம். ராமேஸ்வரம் பாம்பனில் கட்டப்பட்டுள்ள புதிய தூக்கு பாலத்தை ஏப்ரல் முதல் வாரத்தில் பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ளதாக தகவல். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள் தலைக்கவசம் அணிந்திருந்தால் மட்டுமே இருசக்கர ஊர்தியில் வருவோருக்கு அனுமதி என அறிவிப்பு. நாகை அருகே அவசர ஊர்தியும் மகிழுந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்து. சாலையோரம் சரக்குந்துகள் நிற்பதே காரணம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. சனிக்கிழமையொட்டி தேனி மாவட்டம் குச்சனூர் சுயம்பு சனீஸ்வர பகவான் கோவிலில் குவிந்த பக்தர்கள் பரிகாரங்களை செய்து சாமி வழிபாடு. பொள்ளாச்சி வழியாக மேட்டுப்பாளையம் நெல்லை இடையே இயக்கப்பட்ட தொடர்வண்டி முன்னறிவிப்பின்றி நிறுத்தப்பட்டதற்கு பயணிகள் கண்டனம். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக எப்போதும் துணை நிற்போம் என வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் உறுதி. சென்னை மும்பை அணிகள் மோத உள்ளதால் சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, மெரினா உள்ளிட்ட பகுதிகளில் நாளை போக்குவரத்து மாற்றம்.